Hi my dear families, நான் உங்கள் Barbie Subha. இந்த வீடியோவில் பூஜா திங்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சபீனா பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பூஜா திங்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன், அதான் எடுத்திருக்கேன். இந்த விளக்கை பாருங்கள், ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது, அழுக்காகவும் இருக்குது. இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பவுலில் கொஞ்சம் சபீனா பவுடர் எடுத்துக்கிறேன். அது கூட புளியை நல்லா பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு அந்த சபீனா பவுடரோட ஆட் பண்ணிக்கலாம். அதோட இப்போ நான் எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் சபீனா பவுடரை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போது இந்த பேஸ்ட்டை ஸ்க்ரப்பரில் தொட்டு நம்மளுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடத்துல நல்லா தடவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அழுத்தி தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலையுமே நம்ம தேவையான அளவுக்கு பேஸ்ட் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்கலாம். இந்த மாதிரி எல்லா திங்ஸ்லேயும் இந்த பேஸ்ட்டை தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் நாரும் எலுமிச்சம்பழமும் எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த ஊற வச்ச திங்ஸை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வாஷ் பேஷனில் பூஜா திங்ஸை க்ளீன் பண்ணுறதில்ல, தனியாக பவுலில் தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ணி எடுத்துப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு காட்டன் துணியை வச்சு ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். நான் ஹாட் வாட்டரில் பூஜா திங்ஸை எப்பயும் க்ளீன் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி தான் நான் எப்பயும் என்னோடய பூஜா திங்ஸை க்ளீன் பண்ணுறேன். ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாகவும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Okay friends, bye, take care. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள்.